ரெண்டு நிமிஷத்தில் முடிக்கிறதுக்காக கொஞ்சம் விரைவாக பேசுவேன். நீங்கள் வீடியோவை எந்த இடத்துல வேணாலும் நிப்பாட்டி தெளிவாக கேட்டுக்குங்க. இன்கம் ஃப்ரம் ஹோம், வீட்டிலிருந்து வருமானம் சாத்தியமா? சாத்தியம்தாங்க. இன்றைக்கி எல்லாமே நம்ம வீடு தேடி வந்துட்டு இருக்கு. உதாரணத்துக்கு பேங்கு நம்ம வீடு தேடி வந்துட்டு இருக்கு. உணவுப் பொருள் ஸ்விக்கி மூலமாக வீடு தேடி வந்துட்டு இருக்கு. ஆன்லைன் மூலமாக அத்தனை பொருளும் வீடு தேடி வந்துட்டு இருக்கு. காரணம் சோசியல் டிஸ்டன்சிங்கிற மக்களுடைய பழக்கம். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலமாக இன்றைக்கி வியாபாரமும் வீட்டிலிருந்தே செய்ய முடியும். குறிப்பாக டைரக்ட் சேல்ஸுங்கிற நம்ம வியாபாரம் அதிக முதலீடு இல்லாமல் வீட்டிலிருந்து எளிமையாக பொருள் வாங்குறது மூலமாக தொடங்க முடியும். மைலைஃப்ஸ்ங்கிற நம்ம கம்பெனி ஸ்கில் இந்தியாங்கிற இந்திய அரசாங்கத்தோட அமைப்போட சேர்ந்து இன்னைக்கு பயிற்சியும் சர்டிஃபிகேட்டும் பல லட்சம் மக்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க நம்ம கம்பெனி மூலமாக. ஏன் அப்படின்னா இன்னைக்கு இந்தியாவோட மிகப்பெரிய பிரச்சனை வேலையில்லா திண்டாட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு கோடி எண்பது லட்சம் பேருக்கு இந்த நேரடி வர்த்தகம் மூலமாக வேலைவாய்ப்பு கொடுக்க முடியும்னு நம்புகிறாங்க. நாற்பத்தஞ்சு வருஷம் அனுபவம் உள்ள சயின்டிஸ்ட் வச்சு தான் நம்ம பொருட்களை தயார் பண்ணுறோம். நம்மளுடைய பொருட்கள் இன்னைக்கு குறிப்பாக எலமெண்ட்ஸுங்கிற பிராண்டு பெஸ்ட் ஹெல்த் கேர் பிராண்டுங்கிற அவார்டு வாங்கின ப்ராடக்ட் நம்மள்கிட்ட இருக்குது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலிருந்து. அதே மாதிரி ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்டில் ஆயுஷ் ப்ரீமியம் சர்டிஃபிகேட் கவர்மெண்ட்லேருந்து நம்ம வாங்கியிருக்கோம். அது மாதிரி எஃப்எம்சிஜி சோப்பு பேஸ்ட் மாதிரியான பொருட்கள், வீட்டு உபயோக பொருட்கள், இது மாதிரி வைட் ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட் நூற்றுக்கு மேலே நம்மள்ட்ட இருக்குது. அத்தனையும் கெமிக்கல் ஃப்ரீ ப்ராடக்ட் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் ரீட்டைல் ப்ராஃபிட்டாக ஒரு மாதம் பதினெட்டாயிரம் நம்ம சம்பாதிக்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா பொருளில் நாலாயிரத்தி ஐநூறுரூவா மார்ஜின் தோராயமாக இருக்குது. இதை ஒரு வாரம் ரீட்டைல் பண்ணோம்னா நாலு வாரத்தில் நமக்கு ஒரு மாதம் பதினெட்டாயிரம் ரூபா கிடைக்குங்க. இது மட்டும் இல்லாமல் எஸ்டிபிங்கிற இன்கம் ஒரு மாதம் எட்டு லட்சத்தி நாற்பதனாயிரம் சம்பாதிக்க முடியும். இது நாம் நிறைய டிஸ்ட்ரிபியூட்டரை கிரியேட் பண்ணுறது மூலமாக சேல்ஸ் அதிகப்படுத்தி கிடைக்கிற வருமானம். இந்த வருமானத்தை பற்றி உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப் மூலமாக கான்டாக்ட் பண்ணுறேன். Thank you, thank you all.